வங்கக்கடல் பொறுத்த வரைக்கும் மிகுந்த கடல் சீற்றமாக காணப்பட போகுது. ஏன்னா தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் படிப்படியாக அடுத்து வரும் 48 மணி நேரத்திற்குள்ளாக வலுப்பெற வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். 24 மணி நேரம் முதல் 48 மணி நேரத்துக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏன்னா கடந்த முறை வந்த மாதிரி இது வெறும் சாதாரண தாழ்வு பகுதியாக மட்டுமே தமிழக கடற்கரை ஒட்டி வரப்போறது கிடையாது. ஒரு வலுவான நிகழ்வாக தான் இது தமிழக கடற்கரை ஒட்டி வரும். அப்படிங்கிறதுனால கடல் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக கொந்தளிக்க போகுது. வங்கக்கடல் பொறுத்தவரை ரொம்ப சீற்றமாக இருக்கும். அதனால அந்த கடலோர பகுதிகளுக்கெல்லாம் தயவு செஞ்சு போகாதீங்க, ரொம்ப உஷாராக இருக்கணும். ஏன்னா அடுத்து வரும் 26, 27, 28, 29 தேதிகளில் சற்று மழை வாய்ப்புகள் கணிசமாக நமக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நமக்கு வந்து பகல் நேரங்கள் நல்ல ஒரு வெயிலை நம்ம பார்க்க முடியும். பகல் நேரங்களில் எங்கே பார்த்தாலும் நல்ல ஒரு வெயில் இருக்கும். ஆனால் நமக்கு இதே மாதிரி எல்லா நாளுமே இருக்குமானா கண்டிப்பாக கிடையாது. ஏதோ ஓரிரு நாட்கள், கொஞ்ச நாட்கள் நமக்கு பகல் நேரங்களில் நமக்கு வெயில் வந்தாலுமே கூட மீண்டுமாக அடுத்த வாரங்கள் நல்ல ஒரு மழை பொழிவையும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாதாரணமாக ஒரு மிதமான மழை மற்றும் கனமழையாக மட்டும் இல்லாமல் சில மாவட்டத்தில் சற்று வலுவான மிக கனமழையும் பதிவாக போகுது. ஏன் மிக கனமழை பதிவாகுது, அதி கனமழை வராதா, ரெட் அலர்ட் கொடுக்க முடியாதா அப்படிங்கிற பல கேள்விகளுக்கு கண்டிப்பாக இந்த வானிலை அறிக்கையில் நம்ம அதற்கான விடையை பார்ப்போம். நீங்கள் கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லாருமே நீங்கள் லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் நம்ம அடுத்து வரும் நாட்களில் மழை பற்றின தகவல் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளவு மழை பதிவாகும் அப்படிங்கிற தகவல் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அதனால கொஞ்சம் வேகமாக சப்ஸ்கிரைப் பண்ண ஆரம்பிங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, புதிதாக நிறைய பேர் பார்க்குறீங்க. தமிழ் வானிலை செய்தியில் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளும் காலை நேரங்கள் மற்றும் மாலை நேரங்களில் கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்களில் வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் கண்டிப்பாக உருவாகும். அக்டோபர் 27 தேதி வாரியாக நம்ம பார்க்கலாம். எந்தெந்த தேதியில எப்படியான ஒரு மாற்றங்கள் நிகழ்வுகள் இருக்கும் அப்படிங்கிற நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் 27ஆம் தேதி அன்று தாழ்வு பகுதியானது அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். இந்த நேரத்துல தான் நமக்கு அந்த 70 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் வேகமாக இது வந்து மாறுவதற்கான வாய்ப்பு அக்டோபர் 27ஆம் தேதி அன்று எதிர்பார்க்கப்படுது. அக்டோபர் 28 அன்று புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்ளும். அப்போ 27 ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், 28 அன்று ஒரு புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளில் நிலை கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி எப்போங்க தமிழ்நாட்டை ஒட்டி நெருங்கி வரும் அப்படின்னா அக்டோபர் 29, 30 தமிழகத்தை ஒட்டி நெருங்கி வந்து அதிக மழை பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. அதனால அக்டோபர் 28 ஒரு புயல் சின்னமாக வங்கக்கடல் பகுதிகளை நிலை கொள்ளும். அப்போ அதனுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகம் வரை, சில சமயங்களில் 120 வரைக்கும் வங்கக்கடல் பகுதிகளில் அதிகபட்சமாக அந்த காற்றுடைய வேகத்தன்மை நிச்சயமாக வந்து காணப்படும். சரி, கடல் பகுதிகளில் அவ்வளவு காற்று வீசி என்னங்க பண்றது, நிலப்பகுதிகளில் மழை அதிகமாக தருமா இந்த புயல் அப்படின்னா கண்டிப்பாக அதிக கனமழை, அதீத கனமழையெல்லாம் இருக்கு. ஆனால் அது எங்க இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். அக்டோபர் 29, 30 தேதிகளில் சென்னை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திரா பகுதிகளில் கரை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுது. அப்போ சென்னை ஒட்டி வருகிறதுனால நமக்கு வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் பரவலாக மழை வாய்ப்பு நிச்சயமா அதிகரிக்கும். ஏன்னா ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் வேற ஒரு திசை நோக்கி நகர்ந்தாலும் தமிழகத்துல மழை வருமானா நம்ம கடற்கரை ஒட்டி நகர்ந்து வரும்போது நிச்சயமாக நம்ம மழை பொழிவை எதிர்பார்க்க முடியும். அப்போ நமக்கு அக்டோபர் 28, 29, 30 இந்த தேதிகள், அதாவது அக்டோபர் இறுதி நாட்கள் முழுவதுமாக கணிசமாக நமக்கு தமிழ்நாட்டில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய மாவட்டங்களில் மழை இருக்குது, அதில் சில மாவட்டங்களில் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். ஆகவே அக்டோபர் 29, 30 சென்னை ஒட்டி வந்து தெற்கு ஆந்திரா போகிறதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல நல்ல ஒரு வலுவான மழை பொழிவு இருக்கும். அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில மிதமான மழை தொடர வாய்ப்பு. டெல்டா மாவட்டங்களிலும் மிதமான மழை தொடரும். ரொம்ப வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு இந்த புயல் பொறுத்த வரைக்கும் சேதத்தை ஏற்படுத்தாது நம்புகிறோம். ஏன்னா கடைசி நிமிஷத்துல ஒருவேளை தெற்கு ஆந்திராவுக்கு போகாம அப்படியே சென்னை பக்கம் உள்ள நுழைஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா நமக்கு அதிதீவிர கனமழை பதிவாகி எங்க பார்த்தாலும் வெள்ளக்காடா மாறிடும். இந்த புயல் தமிழ்நாட்டிற்கு வராதது ரொம்ப ரொம்ப நல்லது. வந்துச்சுன்னா ஒட்டுமொத்த ஊரையே காலி பண்ணிடும், எந்த இடத்தையும் விட்டு வைக்காது. அந்த அளவுக்கு இது ஒரு மோசமான ஒரு புயல். ஏற்கனவே நம்ம கடந்த ஆண்டுகளில் நம்ம பார்த்தோம், ஃபெஞ்சல் புயல், இந்த மாதிரி நிறைய புயல்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் சென்னை ஒட்டி போகிற மாதிரி தெரியும், கடைசி நிமிஷத்தில் பார்த்தா சென்னையை ஒரு வழி பண்ணிட்டு போயிடும். அதனால இந்த வருஷமும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதாவது தற்போதைய நிலவரப்படி இது கணிக்கப்பட்டக்கூடிய பாதை பொறுத்த வரைக்கும் அந்த திசையானது நெல்லூர், திருப்பதி, ஓங்கோல், அதே மாதிரி விஜயவாடா, மச்சிலிப்பட்டினம், விசாகப்பட்டினம் இங்கெல்லாம் நமக்கு அதிக மழை பெய்யலாம் ஆந்திர மாநிலங்கள்ல அப்படின்னு சொல்லி இப்போதைய நிலவரப்படி நம்ம வந்து கணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இது புயல் உருவாகிய பிறகு இன்னும் துல்லியமான அந்த இடம் பொறுத்த வரைக்கும் உறுதியாகும் அப்படிங்கிறது நம்ம நம்புறோம். ஏன்னா இப்போ அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அடுத்து சொல்லியிருக்கிறோம் இல்லையா, அக்டோபர் 27 அன்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும்னு. அப்போ அந்த சமயங்கள்ல இன்னும் துல்லியமாக எந்த ஊர்ல வந்து இது கரையை கடக்கும் அப்படிங்கிற தகவலையும் கண்டிப்பா உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு நீங்க பயன்பெறணும். எல்லா வானிலை அறிக்கையும் கேளுங்க, புதிய புதிய தகவலோட நம்ம சொல்றோம். அக்டோபர் 29, 30 சென்னை ஒட்டி நகர்ந்து வருகிறதுனால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமுதல் மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் ஆந்திர மாநிலங்களிலும் அதிதீவிர கனமழையானது புரட்டி போடும். அப்போ கனமழை எச்சரிக்கை கேளுங்க, எந்தெந்த மாவட்டத்தில் மழை இருக்கும்னு சொல்லிட்டு. தமிழகத்தில் அக்டோபர் 26 முதல் 30 வரை பரவலாக கடலோர மாவட்டங்கள் பரவலாக கனமழையானது கடலோர மாவட்டங்கள் எதிர்பார்க்கலாம். சென்னையிலிருந்து கடலூர் வரைக்கும் கனமழை இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறையெல்லாம் மிதமான மழையாக இருக்கும். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும்தான். தென் மாவட்டத்தில் பெரிதளவில் மழை எதுவும் இல்லை. கடந்த முறை வந்த மாதிரி இந்த முறை இருக்காது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், அவ்வப்போது மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். பெரிதளவில் மழை தீவிரம் இருக்காது, கவலைப்படாதீங்க. ஏற்கனவே நிறைய இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து போய் எப்படா அந்த தண்ணீர் வடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மக்கள் மழை போதுண்டாப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாருமே காத்திருக்கிறாங்க. அதனால மழை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டங்கள் அதிக பாதிப்பை இந்த புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் ஏற்படுத்தாது. பெரும்பாலும் சென்னை பகுதிகள் தான் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது ஒரு அவசியம். கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அக்டோபர் 26 முதல் 30 வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். புயல் சென்னை ஒட்டி நெருங்கும் போது சில இடங்களில் கன முதல் மிக கனமழை இருக்கும். ஏன்னா இது கிட்ட நெருங்கும் பொழுது, அதாவது 27, 28, 29 போன்ற தேதிகளில் பரவலாக கனமழையும், ஓரிரு இடங்களில் தமிழக கடலோரங்களில் சற்று மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இது புயலாக மாறினாலும் தமிழகத்தில் முழுமையாக கரை கடப்பதற்கான வாய்ப்பு தற்போதைய நிலவரப்படி கிடையாது. அதனால இது புயலாக மாறிடுச்சு அப்போ தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமானா இப்போதைக்கு அதற்கான வாய்ப்பு இல்லை. வெறும் மழை மட்டும்தான் நமக்கு எதிர்பார்க்கிறோம். ஆனால் இந்த புயல் கடைசி நிமிஷத்துல திசை மாறினால் பெரிய ஆபத்தாக மாறும். எது எப்படி இருந்தாலும் நம்ம வந்து எந்த ஒரு நிகழ்வுகள், அதாவது வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் புயல் ஆந்திரா போதோ தமிழ்நாடு வருதோ அது நமக்கு முக்கியம் இல்லை. வடகிழக்கு பருவமழை அப்படின்னாலே ஒரு தாழ்வு பகுதி உருவாகுதுனாலே கண்டிப்பா கட்டாயமா கடலோர மாவட்டங்கள் எல்லாமே ஒரு உஷார் நிலையில இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அதனால இந்த புயல் தற்போதைக்கு தெற்கு ஆந்திரா தான் போகுது, நமக்கு ஒன்றும் பெருசா இல்லை, அதனால நம்ம ஜாலியா இருக்கலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கொஞ்சம் நம்ம வந்து அலர்ட்டா இருக்கணும். கடலோர மாவட்டம், அதிலும் குறிப்பா சென்னையிலிருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் கொஞ்சம் உஷார் நிலையில இருக்கணும். சற்றென்று இதனுடைய வேகத்தன்மை மாறினாலோ இல்லை திசை மாறினாலோ மிகப்பெரிய ஆபத்தா நமக்கு வந்து மாறிடும். அதனால கடலோர பகுதிகள் சற்றே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் டெல்டாவிலேருந்து தென் மாவட்டங்கள் வரைக்கும், இந்த மயிலாடுதுறையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகள் நமக்கு பிரச்சனையே இல்லை. சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகள் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக இந்த உள் மாவட்டங்கள்லாம் என்னதாங்க ஆச்சு, அவ்வளோதானா மழை அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு போன்ற இடங்கள்ல மிதமான மழை மட்டும் இருக்கும். பெரிதளவில் மழை தீவிரம் இல்லை. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரியிலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை மட்டுமே வரும் நாட்களில் எதிர்பார்க்கப்படுது. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.